பிராண்டி செய்திகள். கடலூர் போர்க்களம், நான்கு முனை போட்டியில் யாருக்கு மகுடம்? ஹலோ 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 மக்களே, இது உங்கள் லோக்கல் லேக்கா. என்ன பாஸ், கடலூர்னாலே நிலக்கரியும் உப்பும் தான் நினைவுக்கு வரும். ஆனா இப்போ அங்க அரசியல் காரம் தூக்கலா இருக்கு. திமுகவோட கோட்டையா, அதிமுகவோட கம்பேக்கா, இல்ல தவெக Vijay மற்றும் Seeman ஓட மண்ணின் மைந்தர் மேஜிக்கா? கடலூரின் 9 தொகுதிகளிலும் இப்போ ஒரு சைலண்ட் புரட்சி வெடிச்சிட்டு இருக்கு. இதோ அந்த 7 ஜொலிக்கும் தகவல்கள். 1. கடலூர் மாவட்டத்திலுள்ள 9 தொகுதிகளான திட்டக்குடி, விருத்தாசலம், நெய்வேலி, பண்ருட்டி, கடலூர், குறிஞ்சிப்பாடி, புவனகிரி, சிதம்பரம், காட்டுமன்னார்கோவில் ஆகியவற்றில் திமுக அதிமுக பாரம்பரிய போரை தாண்டி இப்போ 4 முனை போட்டி உருவாகியுள்ளது. 2. திமுகவின் சவால். அமைச்சர்கள் MRK Panneerselvam, CV Ganesan என பலமான புள்ளிகள் இருந்தாலும் NLC நிலக்கரி சுரங்க விரிவாக்கத்திற்காக நிலம் கையகப்படுத்தப்பட்ட விவகாரம் ஆளுங்கட்சிக்கு ஒரு பெரிய தலைவலியாக மாறியுள்ளது. 3. அதிமுக பிளஸ் பாமக கூட்டணி. சமீபத்தில் எடப்பாடியார் அன்புமணி ராமதாஸ் மீண்டும் கூட்டணி அமைத்தது கடலூர் மாவட்டத்தில் ஒரு அசுர பலத்தை கொடுத்துள்ளது. வன்னியர் சமூக வாக்குகளை மொத்தமாக அறுவடை செய்ய அதிமுக ஸ்கெட்ச் போட்டுள்ளது. 4. Vijay யின் விஸ்வரூபம். தவெக தலைவர் Vijay யின் மாநாடு விக்கிரவாண்டியில நடந்தாலும் அதன் தாக்கம் கடலூர்ல மிக அதிகம். குறிப்பாக ரசிகர் மன்றங்கள் கிளைகளாக மாற்றப்பட்டு முதல் முறை வாக்காளர்களை Vijay குறிவைத்துள்ளார். 5. Seeman இன் அனல். கடற்கரை கிராமங்கள் மற்றும் விவசாய குடும்பங்களில் நாம் தமிழர் கட்சியின் செல்வாக்கு கணிசமாக உயர்ந்துள்ளது. பல தொகுதிகளில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் சக்தியாக Seeman உருவெடுத்துள்ளார். 6. விசிகா ஃபேக்டர். சிதம்பரம் மற்றும் காட்டுமன்னார்கோவில் போன்ற தனி தொகுதிகளில் திருமாவளவனின் செல்வாக்கு இன்றும் குறையவில்லை. திமுக கூட்டணியின் முதுகெலும்பாக விசிகா இங்கே செயல்படுகிறது. 7. சிப்காட் மாசுபாடு மற்றும் மீனவர்களின் வாழ்வாதார பிரச்சினைகள் இம்முறை தேர்தலின் முக்கிய இமோஷனல் பாயிண்டாக இருக்கும். இதை சரியாக பயன்படுத்தும் கட்சிக்கே வெற்றி நிச்சயம். கண்ணா, கடலூர்ல நிலம் கொடுத்தவங்க ஒரு பக்கம், நீதி கேக்குறவங்க ஒரு பக்கம். திமுக அதிமுகவோட அந்த பழைய ஆட்டத்தை Vijay மற்றும் Seeman இப்போ பாஸ் பண்ண வச்சிருக்காங்க. Vijay யோட விசில் சத்தமா, Seeman ஓட மைக் முழக்கமா, இல்ல ஆளுங்கட்சியின் அதிகார பலமா? 2026ல கடலூர்ல இந்த மகா யுத்தத்துக்கு மக்கள் ஒரு பெரிய விசில் அடிக்க போறாங்க பாரு. It's not a two way street, it's a high speed 4 lane political race, boss. கடலூரோட king maker தொகுதி எது? பாமகவோட வருகை அதிமுகவை எந்த இடத்துக்கு கொண்டு போகும்? எல்லா எக்ஸ்க்ளூசிவ் பொலிட்டிக்கல் அப்டேட்ஸுக்கும் ஸ்டே டியூன்ட் வித் பிராண்டி செய்திகள். Stay tuned. உண்மையை லவுடா சொல்வோம், குயிக்கா சொல்வோம். This is Local Lekha signing off. Keep வாட்சிங். Bye bye. ஒரு விசில் போடுங்க பாஸ்.